கற்றாழை வீட்டில் எல்லாருமே வளர்த்துருப்போம். அழகுக்கு வளர்ப்போம், திருஷ்டிக்கு வளர்க்குறோம். அருமையான மருத்துவ குணமுள்ள ஒரு செடி. தரையில் வச்சு வளர்க்குறது சின்ன தொட்டிலேயோ சின்ன ஒரு பிளாஸ்டிக் பக்கெட்லேயோ வச்சு வளர்த்தோம்னா நிறையா அது துளிர் விட்டு அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதை வச்சு இன்றைக்கி அற்புதமான ஒரு காரக்குழம்பு வைக்க போகிறோம். அதிக மருத்துவ குணம் உள்ள இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இன்றைக்கி சமைச்சிட்டு நாளைக்கு வச்சு சாப்பிடலாம். அதை எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. நல்லா பெரிய மடலாக இருக்கிற 3 மடல் எடுத்துக்கணும். நல்லா அதில் தான் சோறு நல்லாயிருக்கும். இந்த செதப்பகுதி தான் சோறுங்கிறது. நம்ம சமைக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே கட் பண்ணி எடுத்து வச்சிக்கலாம். அதில் ஒரு ஜெல்லு மாதிரி கருப்பாக ஒரு இது பிசினு மாதிரி ஒன்று வரும். அப்படி இல்லைனாலும் சமைக்கிறப்போ கூட எடுத்து நல்லா அதை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். சைடு உள்ள அந்த முள் இதெல்லாம் எடுத்து அழகாக க்ளீன் பண்ணிவிட்டு பீலர் இருந்துச்சுன்னா அதில் வச்சு கட் பண்ணோம்னா அழகாக கட் பண்ணலாம். கட் பண்ணால் அழகாக வரும் பாருங்கள். சின்ன ஒரு ஸ்பூன் எடுத்து அழகாக பாக்ஸ் பாக்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்க்கும்போது நல்லா நுங்கு செத மாதிரி இருக்கும். நல்லா இதை 5, 6, 7 தண்ணி வச்சு நல்லா கழுவணும். அப்போ அதோட சதப்பகுதியோட அந்த ஒரு மாதிரி அரிப்புத்தன்மை மாதிரி இருக்கும், பிசுன மாதிரி, அது எல்லாம் சுத்தமாக போயிடும். சரியாக அதை கழுவலைன்னா ஒரு மாதிரி உடல் ஓவாமை அந்த இதெல்லாம் வரும். அதனால் ஒரு 7 டைமாவது தண்ணி ஊற்றி நல்லா கழுவிடணும். அது மாதிரி ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்கும் பாருங்கள். பார்க்குறதுக்கு நுங்கு மாதிரி நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த கற்றாழை வாரத்தில் ஒரு நாளைக்கு நல்லா மோரில் அடித்து குடித்தோம்னா வயிறு நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். அல்சர் பிரச்சனை எதுவுமே இருக்காது. டயபெட்டிக்கு ரொம்ப நல்லது. சுகர்லாம் ரொம்ப கண்ட்ரோல் ஆகும். ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. வெயில் காலத்தில் நல்லா குளிர்ச்சியாக இருக்கும் சாப்பிட்டோம்னா. மழை காலத்தில் கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இப்போ அதை நல்லா க்ளீன் பண்ணிடலாம். க்ளீன் பண்ணி லைட்டாக அந்த பிசு பிசுப்பு இருக்கும், அதெல்லாம் நல்லா அலசிடணும். முடிஞ்சளவு செதை பகுதியை நல்லா கொஞ்சம் துண்டு துண்டாக எடுத்துக்கணும். நம்ம சுரக்க மாதிரி இருக்கும் குழம்புலலாம் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக மணமாக இருக்கும். இந்த குழம்பு சாப்பிட்றதுக்கு நல்லா ருசியாக மணமாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ செதை பகுதியெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ நல்லா அலசிக்கலாம். நல்லா வடிகட்டி மாதிரி இருந்துச்சுன்னா அதில் வச்சு அலசினோம்னா சுத்தமாக அலசலாம். நம்ம எடுக்கும்போது அந்த பிசு பிசுப்பு தன்மையோடு நமக்கு அந்த கையிலெல்லாம் இதாகாது, கீழே அப்படி நழுவி நழுவி போகும். ஒரு சின்ன காய்கறி வடிகட்டுற அந்த கூடையில் வச்சு வடிகட்டி வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு 7 முறையாவது நல்லா அலசணும். அப்போ தான் பிசு பிசு தன்மையெல்லாம் கொஞ்சம் குறையும். இல்லைன்னா அந்த வளவளப்பு குழம்புல அப்படியே இருக்கும். நம்ம சாப்பிடும்போது ஒரு மாதிரி வள வள வளன்னு இருக்கும். அதனால் குறைஞ்சபட்சம் ஒரு 7 டைமாவது நல்லா அலசணும். இது மாதிரி வடிகட்டி இருந்தாலும் அந்த வடிகட்டியில் வச்சு அலசி அலசி இது பண்ணோம்னா சுத்தமாக வடிகட்டிக்கலாம். நம்ம நல்லா கையில் பெசரி பெசரி அலசணும், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு இது மாதிரி வடிகட்டி விடணும். இது மாதிரி வடிகட்டி இல்லைனாலும் சின்ன வடிகட்டி ஏதாவது இருந்தால் அதுலேயும் போட்டு வடிகட்டி விடலாம். ஆனால் குறைஞ்சபட்சம் 7 டைம் நல்லா கையில் பெசரி பெசரி அலசி விடணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். அது என்ன இந்த வளவளப்பு தன்மை அதிகமாக இருக்கும். குழம்புல போட்டோம்னா அந்த வளவளப்பு அதிகமாகனால சாப்பிட முடியாது. அதுக்கோசரம் தான் நல்லா இதை போட்டு கழுவணும். கொஞ்சம் கழுவுறது கொஞ்சம் மிஸ்டேக் ஆனால் கூட சாப்பிட முடியாது. உடல் உஷ்ணம் அதிகம் உள்ளவங்க இதை சேர்த்துக்கலாம். கற்றாழை மோர் அடித்து சாப்பிடலாம், கூட்டு வச்சு சாப்பிடலாம். இதே மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி நல்லா அலசிட்டு பாசி பருப்போ துவரம் பருப்போ வச்சு கூட்டு பண்ணி சாப்பிடலாம். நல்லா ருசியாக இருக்கும். கொஞ்சம் நெய் விட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். காரக்குழம்பு நம்ம கத்திரிக்காய் முருங்கைக்காய் வச்சு வைக்கிற மாதிரியே காரக்குழம்பு நல்லெண்ணெய் ஊற்றி இது சமைக்க போகிறோம். இதுவும் குளிர்ச்சி, நல்லெண்ணையும் குளிர்ச்சி, உடல் உஷ்ணத்துக்கு ரொம்ப நல்லது. இது மாதிரி நீங்களும் சமைச்சு பாருங்கள். இது மாதிரி கற்றாழை காரக்குழம்பு இது மாதிரி சமைச்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இதை வந்து 7 டைம் போட்டு அலசியாச்சு. 6 டைம் ஆகிட்டு இன்னும் ஒரு டைம் அலசணும். அலசினோம்னா 7 டைம் ஆகுது. குளிர்ச்சி தன்மை உள்ளவங்க கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. கற்றாழை ரொம்ப குளிர்ச்சி, அதனால் இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஆகும். குழம்பு வச்சு சாப்பிடும்போது, சாப்பாட்டோடு சாப்பிடும்போது ஒன்றும் தெரியாது. உங்களுக்கு ரொம்ப குளிர்ச்சி அதிகமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. வெயில் காலத்தில் வச்சு சாப்பிடலாம், ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், கையில் அந்த பிசு பிசு தன்மையே இல்லை. நம்ம இது பண்ணும்போது அழகாக வர்றது. சுத்தமாக அதை வடிகட்டி எடுத்தாச்சு. இதை எப்படி சமைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், கையில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். நல்லா ஜெல்லி மாதிரி சூப்பராக இருக்குது. நுங்கு மாதிரியே தான் இருக்குது. இதை எடுத்து ஒரு துண்டு எடுத்து சாப்பிட்டு பார்க்குறேன் பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அந்த கசப்பு தன்மை சுத்தமாக இருக்காது. நல்லா க்ளீன் பண்ணியாச்சு, அவ்வளோதான். இது எப்படி குழம்பு வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. கொஞ்சம் புளி எடுத்துக்கலாம். புளி ரொம்ப தாங்காது இதுக்கு, அதனால் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். ஒரு காரம் 6 எலுமிச்சம்பழம் புளி எடுத்தால் போதும். வெங்காயம் பூண்டு நிறையா உரிச்சிக்கலாம். இதுக்கு தான் மணமாக ருசியாகவும் இருக்கும். அரிசி கழிஞ்ச தண்ணியில் புளியை கரைச்சிக்கிறேன். நம்ம வீட்டு குழம்பு தூள் சேர்த்தா போதும். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 6 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உப்பையும் சேர்த்து புளியோடு போட்டு கரைச்சதுனால உப்பு காரம் பார்த்துக்கோங்க. புளி மட்டும் ரொம்ப வேண்டாம், அரை புளி கரைச்சா போதும்.
ஒரு எண்ணெய் சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி தக்காளி, வெங்காயம், பூண்டு, மிளகு, சீரகம் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு வெதை தேங்காய் சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா வதக்கி பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ இன்னொரு பக்கம் வாணலியில் எண்ணெய் ஊற்றி வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு வதக்கிக்கலாம். உங்கள்கிட்ட தாளிப்பு வடகம் இருந்துச்சுன்னா தாளிப்பு வடகம் மட்டும் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க, தாளிப்பு வடகம் சேர்த்துக்கோங்க. அதில் வெங்காயம், பூண்டு எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதோடு நம்ம சோத்து கத்தாழை க்ளீன் பண்ண சோத்து கத்தாழையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கரைச்சி வச்ச புளி கரைசலையும் அதில் எடுத்து ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து குழம்பு கொஞ்சம் சுண்டி வரட்டும். இப்போ நம்ம வதக்கி வச்சதையும் இதிலே சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். டேஸ்ட்டு கொஞ்சோண்டு வெல்லம் வேணால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம். இல்லைன்னா வேண்டாம். கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை உருவி போட்டுக்கலாம். அவ்வளோதான், சுவையான சுவையான சோற்றுக்கற்றாழை குழம்பு ரெடி ஆகிட்டு சுட சுட சாப்பிடலாம் ருசியாக.